Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் யுவன். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான வீடியோ தாங்க நம்ம பார்க்க போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, வேலூர் மாவட்டம் vellore kottai vellore Jalakandeswarar ஆலயம் 4வது கும்பாபிஷேகம் நடைபெற உள்ளதுங்க. என்னைக்கு கேட்டிங்கன்னா, இந்த மாதம் வந்து 25ஆம் தேதி காலை 9:30 மணிக்கு மேல் 11 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா நடைபெற உள்ளதுங்க. இதற்கு முன்னாடி ஜலகண்டேஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேகம் எப்போ நடைபெற்றதுன்னு கேட்டிங்கன்னா, 1922 1997 2011ஆம் ஆண்டில் வந்து நடைபெற்றதுங்க. இப்போ 4வது கும்பாபிஷேகம் பார்த்திங்கன்னா 25/6/2023 வந்து நடைபெற உள்ளதுங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம மேக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா மிஸ் பண்ணிவிடுவாங்க, தெரியாதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் ஒரு 20 நாளைக்கு முன்னாடியே வந்து நம்ம வந்து மேக் பண்ணியாச்சு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்துட்டு கும்பாபிஷேகத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கணும். அதனால தாங்க இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். 21ஆம் தேதி பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி நிரல் வந்து ஸ்டார்ட் ஆகிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 9/7/2023 வரைக்கும் பார்த்திங்கன்னா நிகழ்ச்சி நிரல் வந்து நடைபெற உள்ளதுங்க. இது ஃபுல்லாமே பார்த்திங்கன்னா நோட்டீஸில் வந்து கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு நோட்டீஸில் போட்டிருக்கு. ஓகேங்களா? இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கோயிலில் ஒரு சில இடம்லாம் நம்ம பார்க்க போகிறோங்க. முக்கியமாக இந்த ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா, அதாவது பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நடைபெற கும்பாபிஷேகம் ஃபுல் வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வரப்போகுது. அதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். சரி வாங்க வீடியோவில் போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த கலசெல்லாம் பார்த்தீங்கன்னா ரிமூவ் பண்ணிட்டுருப்பாங்க, எடுத்துகிட்டு இருப்பாங்க கும்பாபிஷேகத்துக்காக. முதல் ராஜகோபுரங்க. அருமையாக இருக்குங்க சிற்ப வேலைப்பாடுகள்லாங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா தொழில் துறையினால் வந்து அவங்களுடைய இதில் இருக்குதுங்க.
இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோபுரம்ங்க. நம்ம வீடியோ ஃபோட்டோலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரத்துக்கு வெளியே வரைக்கும் தான் எடுக்கணும், உள்ளே நம்ம எடுக்கக்கூடாது. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளேருந்து இந்த கோபுரத்தை பார்க்குறோங்க, ராஜகோபுரம். இப்போ இந்த கோவிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தூண்களை செதுக்கப்பட்ட அந்த ஒரு மண்டபம் ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான சிற்பங்கள் வேலைப்பாடுகள் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே வேற லெவலில் இருக்குங்க. வாங்க நம்ம அப்படியே கிட்ட போய் பார்க்கலாம். இந்த சிற்பம் பாருங்க எப்படி பண்ணியிருக்காங்க. அற்புதமான சிற்ப வேலைப்பாடுகள்ங்க. இங்கே பாருங்க, சேலஞ்சு பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு இது அமைப்பு பாருங்க. இந்த சின்ன சின்ன சிற்பம் பாருங்க, ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காங்க. பயங்கர நுணுக்கமாக பண்ணிக்கிறாங்க.
இந்த மண்டபத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு மண்டபம் அமைப்பு இருக்குங்க. நம்ம இங்கே கீழே பார்த்தோம் மண்டபம், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு படி மாதிரி வச்சுருக்காங்க மேலே ஏறி வர்றதுக்கு. இந்த மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய சிற்ப வேலைப்பாடுகள்ங்க. தூணில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. பாருங்கள் விநாயகர். இந்த யாழியோட சிற்பம்லாம் பாருங்கள். இங்கே நிறைய பார்த்தீங்கன்னா இந்த தூணில் பார்த்தீங்கன்னா நிறைய யாழிங்க தான் இருக்குது. நம்ம இது வரைக்கும் பார்த்த சிற்பம்லாம் ரொம்ப கம்மி தாங்க. ஏன்னா நிறைய சிற்பம்லாம் இருக்குது. நம்மளுக்கு நேராக தெரிகிற மண்டபம் பாருங்கள், அங்கேயும் மண்டபம் அமைப்பு இருக்குது. அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய சிற்பங்கள்லாம் இருக்குது. இது நம்ம இங்கே பார்த்தது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மி தாங்க. இன்னும் பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் பார்த்தோன்னா நம்ம கோயிலை பற்றி நிறைய வீடியோ போட வேண்டியதாக இருக்கும். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுடைய நம்ம புராண கதைகள், இந்த கோயிலை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் போடுவோம் கண்டிப்பாக. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்து வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டு பார்த்துருப்பீங்க. சிற்பத்துடைய வேலைப்பாடுகள்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. இந்த கோயிலுடைய பெரிய வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து கண்டிப்பாக பண்ணலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ எதனால் மேக் பண்ணது பார்த்தீங்கன்னா கும்பாபிஷேகம் நடைபெறுதுங்க. உலக புகழ்பெற்ற ஜலகண்டீஸ்வரர் கோயிலில் பார்த்தீங்கன்னா 4வது கும்பாபிஷேகம் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 25ஆம் தேதி நடைபெறுது. காத்தால 9 மணி முதல் பார்த்தீங்கன்னா 11 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த கும்பாபிஷேகம் வந்து நடைபெறுது. ஸோ நிறைய பேர் வந்து மிஸ் பண்ணிடுவீங்க. அதனால தாங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னால தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம கும்பாபிஷேகம் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோ வந்து நம்ம எடுக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வரப்போது பார்த்து நீங்களே என்ஜாய் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட கும்பாபிஷேகத்துக்கு கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்களும் வரணுன்ட்டு நான் கேட்டுக்கிறேங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ஓகே, பாய்.